வட மாவட்டம் எருதுகட்டு ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ரசிகர்கள் எல்லாருக்கும். பொங்கல் ஆரம்பிச்ச உடனே எருது விடும் திருவிழா ஆரம்பிச்சிருவாங்க. இன்று சிறப்பு நேர்காணல்ல வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுகா தொண்டாந்துளசி மேட்டுக்குடி. தொண்டாந்துளசி மேட்டுக்குடி காலையில் 2-3 ஸ்ட்ரீட்ல பார்த்துருந்தோம். சரியான ரன்னிங்கு. முக்கியமாக சொல்லப்போனால் இபி காலனி, அதுக்கப்புறம் கொட்டாளத்தில் சூப்பராக இருந்துச்சு ரன்னிங். அந்த ரன்னிங் வீடியோ நான் இதில் இணைச்சிருக்கேன் பாருங்க. நிறைய நண்பர்கள் வந்து ஓம் வீடியோ பண்ணுங்க, நிறைய காளைகள் வந்து 2025க்கு தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்ன, அவங்க எத்தனை வருஷமா காளையை வளர்க்குறாங்க, அதோட வரலாறு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா உங்க பேர் ஐயா?
ஐயா வணக்கம். என் பேர் கிருஷ்ணமூர்த்தி, தொண்டாந்துளசி ஜூனியர் மேட்டுக்குடி.
Okay okay. எத்தனை வருஷமா மாடு வளர்க்குறீங்க?
இப்போ ஒரு 4-5 வருஷமாக தான் நாங்கள் பசங்க ஏற்பட்டதுனால, அதுக்கு முன்ன வந்து எப்பவுமே இன்னைக்கு 50 வயசு 55 வயசு ஆயிடுச்சு. நான் காளைகள்லாம் ஒவ்வொரு தெரு விடாமல் போவேன் வருவேன், இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் இந்த காளைங்க வந்து இப்போ பசங்க ஏற்பட்ட பிற்பாடு தான் வாலிப பசங்கெல்லாம் கூட வருவேன். இன்றைக்கி நான் வந்து காளைங்களை வச்சுருக்கேன்.
Okay okay okay. மொத்தம் எத்தனை காளை வச்சிருக்கீங்க ஐயா?
இப்போதைக்கு 4 இருக்கு.
இன்னும் 4 காளை வச்சிருக்கீங்க. Okay okay. So காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து ஹேண்டில் பண்ணுறாரு. அதாவது இந்த ஜென்ரேஷன் தான். அவங்க அப்பா தாத்தா எல்லாம் வந்து பார்த்தோன்னா காளை வந்து ரசிப்பாங்க. பட் காளை வாங்கி தெருவுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனது கிடையாதான். ஸோ இவர் வந்த அப்புறம் தான் காளையெல்லாம் வாங்கி தெருவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. தொண்டாந்துளசி மேட்டுக்குடின்னு சொல்லிட்டு விடுறாங்க. ஸோ அவங்ககிட்ட கேட்கலாம் அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன 2025க்கு. வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து தினேஷ்குமார்.
ஆ
நான் எங்கள் சொந்த ஊர் வந்து தொண்ணாந்துளசி.
ஆ
நாங்கள் இப்போ வந்து இந்த மாடு ஃபீல்டு வந்து நாங்கள் வெளியே மாடு ஃபீல்டுக்கு போயின்னு இருந்தோம்.
ஆ
அதை பார்த்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது.
ஆ
அதுபடியாக நாங்கள் பார்த்து பார்த்து இப்போது ஒரு 4 வருஷமாக மாடு வளர்த்துன்னு வரோம். இப்போ தெருவுக்கு தெருவுக்கு நாங்களும் வந்து ப்ரைஸு எல்லா தெருவிலையும் எங்கள் மாடு விட்டு கொடுத்ததில்ல.
ஓகே ஓகே. ம்
எல்லா தெருவிலையும் ஏதோ ஒரு ப்ரைஸு எங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு எங்கள் மாடு வந்து வெற்றி பெற்று தருது. இந்த ஊருக்கும் வந்து பெருமை சேர்த்து தருது.
ஓகே. ஆ ஆ
தொணாதுளசி மேட்டுக்குடி, எங்கள் தாத்தா வந்து மேட்டுக்குடியாக இருக்கிறாரு. அதனால் அந்த பேர் சொல்லி நாங்கள் காளையை விட்றோம்.
ஓகே. நீங்கள் எந்தெந்த தெருவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கீங்க?
ம்
குறிப்பாக இந்த தெருவில் எனக்கு பேர் வாங்கி கொடுச்சு மாறு அப்படின்னா எந்த தெருவு சொல்லுவீங்க?
ம் ஃபஸ்ட்டு தெருவு பெனாத்தூர்.
பெண்ணாத்தூர்.
ம் ஆமாம், 2 வருஷமும் தொடர்ந்து 5வது ப்ரைஸ்.
5வது ப்ரைஸா? ஆ ஓகே.
நாங்கள் 2020 நாங்கள் வந்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து காளை 2 காளை வாங்கினோம். அந்த 2 காளையும் வந்து எங்களுக்கு ஏதோ ப்ரைஸு கிட்ட வரும், ஒரு புள்ளியில் விட்டு போயிடும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து 2 வருஷம் கழித்து நம்ம கருப்பு மாடு நம்ம ஃபார்முக்கு வந்தது.
ஆ
அப்போதுலேருந்து அந்த கருப்பு மாடு ஃபஸ்ட்டு தெருவு போட்டதுலேருந்தே நல்ல ரிசல்ட் கொடுத்துன்னு இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் 2 தெருவு கழித்து விட்டோம். பெனாத்தூர் வீதியில் எங்களுக்கு அபாரமான ஓட்டத்தை வெளிப்படுத்தி காமிச்சது. அந்த ஊரில் 2 வருஷமாக தொடர்ந்து 2 வருஷமாக 5வது அச்சுன்னு இருக்குது.
ஓ
அதுக்கப்புறம் இபி காலனி, கவுஞ்சூர் இந்த ஊர்லலாம் செஞ்சி கொட்டாலம் இந்த ஊர்லெல்லாம் வந்து தரமான ஓட்டத்தை வெளிப்படுத்தது.
ம்.
அதனால தொணாந்துளசி மேட்டுக்குடின்னு எல்லா ஊருக்கும் பப்ளிசிட்டி ஆச்சு.
ம்.
வந்து நம்ம கருப்பு மாடு.
ஆ.
இப்போது இந்த மாடு என்னன்னா பல தெருவில் ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருக்குது.
ஆ.
தொணாந்துளசி மேட்டுக்குடின்றதுக்கு இந்த மாடு தான் வந்து அடையாளமே.
ஆ.
இந்த மாடு வந்த பிறகு தான் எங்களுக்கு தொணாந்துளசி மேட்டுக்குடின்ற பேர் வந்து பப்ளிசிட்டி ஆனது.
ஓ. ஆ.
இந்த மாடு எங்கள் டீமுக்கு வந்த பிறகு தான் இந்த ரசிகர் கூட்டம் மொத்தமே எங்களுக்கு வந்து இருக்கிறாங்க.
ஆ.
இந்த மாட்டுக்கோசரம் எல்லாருமே வருவாங்க.
ஓகே. இப்போ ஒரு தெருவுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா மொத்தம் எத்தனை மாடு எடுத்துன்னு போவீங்க?
ஒரு தெருவுக்கு எத்தனை போகிறோன்னா 2 மாடு எத்தனை போவோம்.
ஆ.
2 மாடு எப்போவுமே வந்து விட்டு கொடுக்கறதில்ல.
ம்.
இதுலலாம் அது ப்ரைஸ் வாங்கி கொடுக்கும். ப்ரைஸ் இல்லாத வீட்டுக்கு இது வரைக்கும் வந்ததில்லை.
Super super. அடுத்தது
அது இந்த மாடு வந்து மட்டி மாடு ஜூனியர் மேட்டுக்குடி அப்படின்னு சொல்லிட்டு விட்றோம்.
ஆ.
இந்த மாடு வந்து இப்போ கண்ணுட்டி தெருவுலேருந்தே மாடு 2 பல்லுலேருந்தே வந்து ப்ரைஸ் வாங்கி கொடுத்துன்னு இருக்கு.
ஆ, இது ப்ரைஸ் மாடா? ப்ரைஸ் அடிக்குது.
இது மேட்டுக்குடின்னு விடுவோம். இது வந்து ஜூனியர் மேட்டுக்குடின்னு சொல்லிட்டு விடுவோம்.
ஆ.
லத்தேரி தெருவுலையும் நல்ல ஓட்டம் தான்.
ஆ.
ஆனால் நான் பல மெயின் மாட்டுலேயும் வந்து அந்த ரிசல்ட் கொடுத்தது.
ஆ.
அதனால ஜூனியர் மேட்டுக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலியும் விட்டுருந்தா இருக்கும்.
ஓ. Okay okay. அடுத்தது வேறு என்னென்ன மாடு வச்சுருக்கீங்க?
இது வெள்ளை மாடு.
ம்.
அதுக்கடுத்து ஒரு அது பிடிச்சி ஒரு 6 மாதம் கழிச்சு இந்த மாடு பிடிச்சின்னு வந்தோம்.
ஆ. ஆ.
இந்த மாடு பிடிச்சின்னு வந்து கண்ணுட்டி தெருவில் 2 தெரு போட்டோம்.
ம். ம்.
2 தெரு போட்ட பிறகு மாடு சனியாயிட்டு இருந்தது.
ம். ஆ.
அந்த 2 தெரு போட்டப்பையும் வந்து சனியாக இருக்கும் போதும் ப்ரைஸ் வச்சு தான் குத்துன்னு இருந்தது.
ம். ஆ.
இப்போது இந்த 2025க்கு மாடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
2025க்கு முதல் தெருவாக பணமடங்கி தெரு போடலான்னு இருக்கோம்.
ஆ.
இது வரைக்கும் நாங்கள் எங்கேயும் விட்டதில்லை.
ஓ. ஆ.
முதல் தெரு 2025க்கு வெயிட் பண்ணுறோம் இந்த காளியோட ஓட்டத்தை பார்க்க.
ஓ, பல்லு வந்து 2 பல்லு.
பல்லு 2 பல்லு தான்.
கண்ணுட்டி தெரு விட்டுறீங்களா?
கண்ணுடி தெருவெல்லாம் எங்கேயும் உள்ள.
ஆ. ஜனவரி மாதம் 15ஆம் தேதி மாடு விடுவாங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு பணமடைங்கள மாடு. ஸோ அங்கே தான் ஃபஸ்ட்டு விட போகிறாங்களாம். ஸோ வாழ்த்துக்கள். இது ஒரு கன்று இருக்குது. இது வந்து
இந்த கன்று வந்து நம்ம வெள்ளை மாட்டுக்கு பிறந்த கன்று இது.
ஓ, எப்போ இந்த மாடோட கன்று தான் இது.
இந்த மாட்டுடைய கண்ணுட்டி இது.
Okay okay. கன்று போட்டு எத்தனை மாதம் ஆகும்?
இதுவும் கண்ணுட்டி தெருவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, எத்தனை மாதம் ஆகுது கன்று போட்டது?
கன்று போட்டு 5 மாதம் ஆகுது.
5 மாதம் ஆகுது. ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு வரீங்களா?
ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. இன்னும் கண்ணுக்குட்டி தெருவு எதுவும் ட்ரையல் பார்க்கல.
இன்னும் கண்ணுட்டி தெருவு எங்கேயும் உள்ள ட்ரைன் அப் பண்ணிருக்கோம் இப்போ.
ஓகே.
2025 எருதுவிடும் திருவிழா ரசிகர்கள் சரி உரிமையாளர்களும் சரி எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. 2025க்கு எதிர்பார்ப்பு என்ன? ரசிகர்களும் காளைப்பிடி வீரர்களும் உரிமையாளர்களும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 2025 இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
2025 எங்களுக்கு வந்து 2 சுற்று விட்டு பேட்ச் முறையில் விட்டாக்கா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
ஆ
ஏன்னா ஒரு சுற்று வந்து ஏற்றுனா கூட ஒரு ரெண்டாவது சுற்று குறைக்கும் எங்கள் மாடு.
ஆ ஓ
அதனால எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். எல்லார் மாடும் சரி, ஒரு சுற்று ஏற்றுனா கூட இன்னொரு சுற்று குறைக்கலாம். அதே மாதிரி பேட்ச் முறையில் இப்போ வீட்டிலேருந்து கிளம்புறத கூட கொஞ்சம் லேட்டாக கிளம்பி பேட்ச் முறையில் விட்டு கொஞ்சம் மாடு ரெஸ்ட் எடுத்துட்டு கூட விடலாம்.
ம் ஆ
ஒரு ஊருக்கு ஒரு 250 அட்டை கொடுக்கலாம். ஒரு ஊருக்கு 2 ரவுண்டு வைங்க, 250 அட்டை லிமிட்டெட் அட்டை கொடுத்து ஒரு காளைக்கு 2 சுற்று வச்சா விழா நல்லா இருக்கும்.
ஓ
நான் சொன்ன மாதிரி தானே, ஒரு தெருவுக்கு 400 அட்டை 500 அட்டை தராங்கல்லண்ணா.
ஆ
அதே மாதிரி ஒரு சில மாடெல்லாம் ப்ரைஸ் இல்லாமல் போயிடுது.
ஆ
அது கூட இப்போ ஒரு 60 ப்ரைஸ் வைக்கிறாங்கன்னா ஒரு 100 ப்ரைஸ் வச்சா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு மாட்டுக்கு நெக்ஸ்ட் தெரு அந்த தெரு போடலாம்டா, எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் தராங்க, ஒரு நம்ம மாடு செலக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எத்தனை வந்து போடுவாங்க.
ஆ ஆ ஆ
நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டும் வரும் மாடு போடுறதுக்காக.
ஓகே. 100 ப்ரைஸ் வச்சா நல்லாயிருக்கும்.
100 ப்ரைஸ் வச்சா நல்லா இருக்குண்ணா.
Okay okay. அதாவது காளை உரிமையாளர்களுடைய கோரிக்கை என்னன்னா, பெரும்பாலும் வந்து 2 சுத்து விட்டு 100 ப்ரைஸ் வைக்கணும் அப்படின்னா நிறைய காளை உரிமையாளர் பயனடைவாங்க. ஒரு சின்னதாக ப்ரைஸ் கொடுத்தா கூட சந்தோஷமாக வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றதான் இது எல்லாருக்குமே தெரியும். இது யார் எடுத்து முன்னெடுத்து பண்ணால் விழா குழுவினர் தான். விழா குழுவினர் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி ஒரு 100 ப்ரைஸ் வைங்க, ஒரு 60 ப்ரைஸ் நீங்கள் நார்மலான ப்ரைஸ் வச்சுட்டு மீதி இருக்கிற ஒரு 40 ப்ரைஸ் வந்து சிம்பிளாக ஒரு அண்டா குண்டா ஏதாச்சும் கொடுத்தா கூட சந்தோஷமாக வாங்கிட்டு வருவாங்க, எங்கள் மாடு ப்ரைஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு. அதனால இது கொஞ்சம் கன்சிடர் பண்ணி விழா குழுவினர் 2025ல் 100 ப்ரைஸ் நாங்கள் எதிர்பார்க்குறோம், 2 சுத்து.
என் பேர் முகமது ஷுவேப். நான் கரசமங்கலம் முஸ்லீம் தெருவிலேருந்து வரேன். மாடு என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் இவங்க. அண்ணன்லாம் எனக்கு நல்லா தெரியும், கடியானெலாம் வருவாங்க. கடை இருக்குது எங்களுது. நான் நைட்டே வந்து இங்கே வந்து மாட்டுக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸாக நாளைக்கு தெரு போடுறாங்கன்னா நைட்டே வந்து இங்கேருந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு நைட்டு 2 மணிக்கு கிளம்பிடுவோம். 2 வருஷமாக பெண்ணாத்தூரில் 5வது வாங்கிச்சு. அப்போத்துலேருந்து நான் மாடு கிட்ட ரொம்ப க்ளோஸாக.
என் பேர் வந்து அந்தோனி.
ஆ ஆ ஆ
நானும் தொண்ணாந்தளிசி தான். இவங்க வீடு பக்கத்து வீடு தான் இருக்கிறேன். நான் இவங்க கூட எப்போ மாடு பிடிச்சாங்களோ அப்போத்துலேருந்து வந்துன்னுக்கிறேன். நைட்டு எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்துடுவேன். நைட்டு 2 மணிலேருந்து ரெடி ஆகிட்டு எப்பவுமே தெருக்கு 2 மணிக்குள்ளே போயிடுவோம். போயிட்டு கூட நாங்கள் வீட்டுக்கு வந்து 4 மணிக்கு தான் வருவோம்.
ம்
ரொம்ப பிரச்சனை அந்த தெரு காட்டுறதுலேருந்து இது பண்ணுறதுலேருந்து ரொம்ப பிரச்சனை. நாங்கள் 2 மணிக்கு போனால் கூட காலையில் 6 மணிக்கு தான் நாங்கள் வழியே காட்ட முடியுது. இந்த பேட்ச் பிரகாரம் விட்டால் கூட நாங்கள் இங்கேருந்து ஒரு 4 மணிக்கு ஒரு 6 மணிக்கு கூட போகலாம்.
ம் ம்
மாடு மொத்தத்துலையுமே இந்த மட்டி மாடு தான் ரொம்ப ஸ்பெஷலு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது ரொம்ப பாசக்கார மாடு. எல்லாருக்காலுமே எல்லாமே பழகலாம்.
ஆ
அது மாதிரிலாம் கருப்பெல்லாம் பாயும், இது மட்டும் ரொம்ப பாசமாக இருக்கும்.
ஆ Okay okay.
அந்த மான் பேர் சொல்லலாம், அது ஸ்டைலாக இருக்குல்ல.
அம்மா
அதாவது ஒரு மாடு நம்ம எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா, நாளைக்கு தெருவு போடுறாங்க அப்படின்னா முன்கூட்டியே முன்னாடியெல்லாம் ரெடி ஆகிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேதர் பண்ணி பிளான் பண்ணி வந்துடுவாங்க. இவங்கெல்லாம் தான் இந்த மாடு இந்த அளவுக்கு பேர் வர்றதுக்கு காரணம் இவங்களும் கூட. ஏன்னா இவங்கெல்லாம் சேர்ந்ததுனால தான் மாடு விட முடியுது.
மனோஜ்.
ம்.
2025க்கு மாடு ஒரு எல்லாம் ரெடி பண்ணுகிற காலை உரிமைகள் இருக்கும்.
ம்.
ஹாப்பி நியூ இயர். அப்புறம் எல்லாம் மாடு நல்லபடியாக விட்டு வர வருஷம் அவங்களுக்கு நல்லபடியாக அமையணும்னு எங்கள் மேட்டுக்குடி சார்பாக வாழ்த்து சொல்லிக்கிறோம்.
சூப்பர்.